Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இப்போ இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலனை தான் சொல்ல போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி ஆயிடுச்சு, அது இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த டிசம்பரில் தான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இதுலேருந்து ஒரு 3 மாத காலம் வக்ர நிவர்த்தியாக இருந்து வரும். அப்போது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள 12 ராசிகளுக்கும் எல்லா பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. அதே மாதிரி இந்த வக்ர நிவர்த்தின்ற போது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பின்னோக்கி நகருதல், அதாவது முன்னாடி போகாமல் தான் இருந்த வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு போகிறது, அதுதான் வக்ரம் பெறுதுன்னு சொல்ல போகிறது. ஆனால் வக்ர நிவர்த்தின்ற போது அந்த வக்ரம் பெற்ற கிரகம் திருப்பி பழைய இடத்துல இருந்து புதிய இடத்துக்கு வர்றதான் வக்ர நிவர்த்தின்னு சொல்லப்படுது. அப்போது இப்போ இருக்கக்கூடிய இறக்கத்து தான் அந்த குரு வந்திருக்கார். அவர் பெயர்ச்சி வந்து தன்னுடைய சொந்த வீடான மீனராசியிலிருந்து மேசராசிக்கு வந்தார். திருப்பியும் வக்ரம் பெற்றார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். பழையபடியே அந்த மேசராசியில் இருக்க பலன் தான் கொடுக்க போகிறார். அப்போ அதே மாதிரி அந்த பலனை இந்த 12 ராசிகளுக்கும் சொன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது சுபகிரகங்கள் நல்லா கேட்டுங்க. பாபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் சுபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது பாவகிரகங்கள் எப்படி இருந்தாலும் அது வக்ரம் பெற்றாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலுமே பெரியசா ஒன்றும் ஆட போகிறதில்ல. ஆனால் சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன், வளபிறை சந்திரன் இதெல்லாம் சுபகிரகங்கள் சொல்லப்படுது. அப்போது அந்த குருவானவர் வக்ர நிவர்த்தி பெறுறார். இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அதனால் வக்ர நிவர்த்தி பெறுனா குணம் கெட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். குணம் கெட்டு இருக்கிறது. வக்ரம் சொல்கிற போது சில பேர் நம்ம பேசின்னு இருக்கும்போது அவன் பாரு எப்படி இருக்கான் பாரு, நல்லா இருந்தவன் இப்படி ஆகிட்டான், வக்ரம் பிடிச்சிருக்கான், வக்ரம் பிடிச்சி அலையிறான், எல்லாரும் பார்த்தாலுமே மரியாதை இல்லாமல் பேசுகிறான், கோவப்படுறான், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான், இப்படிலாம் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி நிலைமையில தான் இந்த கிரகங்களும் இருக்கக்கூடிய அம்சம். அப்போ அந்த குரு இப்படி தான் இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் திருப்பி பயிற்சி ஆக போகிறார். அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் என்ன பலன்கள் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வக்ரம் பெற்றிருக்கும் போது ஒரு பலன் கிடைக்கும், வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி கேட்டு நடந்து, அதுக்குண்டான பரிகாரம்னு சொல்லுவேன். அந்த பரிகாரப்படி நடந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நல்லா வாழணும்னு சொல்லி இந்த வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது எப்போ நிவர்த்தி ஆச்சு அப்படி உங்களுக்கு கேள்வி எழலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் டிசம்பர் மாதம் சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லையா? மார்கழி 4 டிசம்பர் 20 அன்றைக்கே தான் வக்ர நிவர்த்தி ஆச்சு. அது திருக்கணித பிரகாரம். அதே மாதிரி வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் 31 கரெக்டாக இந்த 2023 டிசம்பர் 31 வக்ர நிவர்த்தி ஆகிறார் வாக்கியப்படி. இது நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ திருக்கணி தான் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதுதான் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணாக்கா சரியாக வருது. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறது, கோயிலில் தான் போய் நம்ம ஒரு பெயர்ச்சியை விழா எடுத்து நடத்துகிறோம், எல்லாமே ஒன்றிணைந்து பண்ணுறது கோயிலில் தான். அப்போ அந்த கோவிலில் வாக்கியப்படி தான் பண்ணிட்டு வராங்க. அதனால் இது நீங்கள் சரி பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் டிசம்பர் 31 வச்சுங்க. டிசம்பர் 31லேருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டா பழைய பலனை கொடுக்க போகிறார். நடுவில் வக்ரமாக இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகி பழைய பலனை கொடுக்க போகிறார். அது ஜனவரி 1லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் கொடுப்பார். ஏப்ரலில் தான் அவர் குரு பயிற்சி வருது. அது வரைக்கும் இந்த 3 மாத காலம் இந்த வக்ர நிவர்த்தி பலனை கொடுக்க போகிறாரு. அதனுடைய பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போது மகர ராசியை பற்றி சொல்ல போகிறேன். அப்போது அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், அவங்க எப்படி பரிகாரம் பண்ணி அவங்கள காப்பாற்றிக்கிறது, இந்த காலகட்டத்தை எப்படி அவங்க கடந்து வரணும், அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்ன குருநாதர் பண்ண வணங்கி. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போ மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா குரு வக்ரமாக இருந்தப்போ சுமாராக தான் இருந்தது. இப்போது வக்ர நிவர்த்தி ஆகியும் சுமாராக தான் இருக்க போகுது. ஏன்னாக்கா குரு இப்போது உங்களுக்கு அர்த்தாஷ்டம குருவாக இருக்கார். 4ல் குரு வந்திருக்கார். அந்த வக்ரமாக இருக்கும்போது 3ல் பின்னோக்கி போயிட்டு திருப்பி 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போது அஷ்டம குருன்ற போது 8ஆம் இடத்துல, அர்த்தாஷ்டம குருன்ற போது 4ஆம் இடத்துல. அப்போது உங்கள் மகர ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் குரு இருக்கார். அப்போது அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லப்படுது. அர்த்தாஷ்டம குரு என்னென்ன பண்ணுவார்னு கேட்டிங்கனாக்கா இப்போ வக்ர நிவர்த்தியாக இருக்கார்.
அப்போது அர்த்தாஷ்டம குருன்ற போது 4, நாலாம் இடம்ன்றது வீடு, மனை, வாகனம், நண்பர்கள், உறவினர்கள், இது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்கி தருவார். ஏன்னா அந்தந்த இடத்துக்கு உண்டான பலன் கொடுத்து தான் ஆகணும். அது நல்ல கிரகமாக இருந்தாலும் சரி, கெட்ட கிரகமாக இருந்தாலும் சரி, சுபராக இருந்தாலும் சரி, அசுபராக இருந்தாலும் சரி. அப்போது வீடு கட்டிக்கிட்டே இருப்பீங்க, அது கொஞ்சம் நின்றுடும், பிரேக்கப் ஆகும். எதனாலனா மெட்டீரியல் வராமல் இருக்கும், இல்லைனா உங்களுக்கு கையில் இருந்த பணம் கரைஞ்சி போய் வேறு எதிர்பார்த்த பணம் வராமல் போகும். அப்போது வீடு நிற்கும். வண்டி நிறைய செலவு பண்ணும், புது வண்டி வாங்கணும்னு நினச்சா கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். அப்போது இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ நண்பர்கள் உறவினர்லாம் உதவி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அவங்க கொஞ்சம் அவங்க பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். இல்லைப்பா நான் சொன்னேன் தான், நான் ஒத்துக்கிறேன், இப்போ இல்லையே, என்கிட்ட வந்தால் கண்டிப்பாக நான் உதவி பண்ணுவேன் உனக்கு, எனக்கு வரலையேப்பா, எனக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து வரல, நான் என்ன பண்ண முடியும் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ அவங்க மேலே நம்ம கொஞ்சம் கோபமாக தான் இருக்கும், மனஸ்தாபம் கூட ஏற்படலாம். அதெல்லாம் நீங்கள் அது மாதிரி பெருசாக எடுத்துக்கூடாது. அதுக்கு தான் சொல்ல வரேன். இப்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் உஷாராக இருப்பீங்க. அவங்க மேலே கோவப்படாமல் அனுசரணையே போனீங்கன்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல நம்ம சொன்னது ஒத்துக்கினாரு, நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நீங்கள் கோபமாக பேசினா வர வேண்டிய உதவியும் வராமல் போயிடும். நீ இப்போ வச்சுக்கிட்டே சொல்கிறியா, மறைச்சி சொல்கிறியா, நீ தரேன் தானே சொன்னேன், ஏன் இப்போ தரல அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அவங்ககிட்ட சண்டை போடுவீங்க. உன்னை நம்பி தானே நான் இருந்தேன், இல்லைன்னா வேறு இடத்துல நான் ட்ரை பண்ணியிருப்பேன்ல, இப்படிலாம் சொல்லுவீங்க. இது உண்மையான விஷயம், நடந்திருக்கு, நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால் கேட்டிருக்கேன். அப்போது என்ன ஆகும், அவங்க உங்களுக்கு உதவி பண்ணணுன்னு இருந்தவங்க கூட என்ன நம்மளை திட்டுறாரு இவர், நம்மளை பற்றி புரிஞ்சிக்காம அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுருவாங்க. வாய்தா போட்டுனே போவாங்க. வாய்தா போட்டுன்னு போனேன்னா தள்ளி தள்ளி போடுறாங்கன்னு அர்த்தம். அப்போது அவங்க மேலே நீங்கள் அனுசரணையாக இருந்து பரவாயில்லப்பா முடிஞ்சால் பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இவங்க வர வேண்டிய இடத்துல வேறு இடத்துல வராமல் இருக்கும், இவங்க வேறு எங்கேயா ட்ரை பண்ணி இவங்க வாங்கி கொடுப்பாங்க. எப்பயுமே நல்லிணக்கமாக போனாலோ அன்பும் ஆதரவுமாக இருந்தாலோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது அந்த மகராசிக்காரங்க அது மாதிரிலாம் பயன்பட்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் எது வந்தாலும் யோசித்து பண்ணுங்கள். அகலக்கால் வைக்காதீங்க, யோசித்து பண்ணுங்கள். தீர்க்கமான முடிவை இப்போது எடுக்க வேணாம். ஏன்னா இப்போ உள்ள நேரம் சரியில்லைனால முடிவு எதுவும் எடுக்க வேணாம். அது பாட்டு போயிட்டோம். நீங்கள் எந்த வேலை பண்ணுறீங்களோ அந்த வேலை செய்யுங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம் எது வந்தாலும் பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது பண்ணிட்டு வாங்க. புதுசாக எதுவும் ஆரம்பிக்க வேணாம், அதில் போய் ஈடுபட வேணாம். யாராவது வந்து சொல்லுவாங்க, நீ அதில் வாப்பா, இதில் வாப்பா, சரி நீ வேலைக்கு போய் பண்ணிக்கோ, சைடில் கூட நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், வேணவே வேணாம் அப்படி சொல்லாதீங்க. அப்புறம் பார்க்கலாம்ப்பா அப்படி சொல்லிவிடுங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போது உங்களுக்கும் பிரச்சனை வராது, அவங்களுக்கும் பிரச்சனை வராது. இது மாதிரிலாம் இருக்கும். இது இல்லாமல் கணவன் மனைவிகளுக்கு பிரச்சனைகள் வரும். அப்போது அதை கொஞ்சம் அனுசரித்து போகணும். அது இல்லாமல் அதற்கு சுகம், உடல் சுகம் சொல்கிறேன். நாலாம் இடம்ன்ற போது சுகஸ்தானம் கூட சொல்லப்படுது. அப்போது உடல் நலிவு ஏற்படும். அப்போது சாப்பிடக்கூடாது சாப்பிட்ருப்பீங்க, கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, வயிற்று வலி, இது மாதிரிலாம் வரும். இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாப்பாட்டு விஷயத்துலேயே கொஞ்சம் அஜீரணம், அடிக்கடி அஜீரணம் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அப்போது இறை வழிபாடு ரொம்ப சிறந்தது சொல்லப்படுது. நீங்கள் மகர ராசிக்காரங்க இருக்கிறனால சிவன் வழிபாடு ரொம்ப உகந்தது. சிவன் வழிபாடில் திருநீலகண்டர், அந்த ஆழகால விஷயத்தை உண்டார் இல்லையா, அப்பேற்பட்ட அந்த திருநீலகண்டர் வழிபாடு பண்ணால் நல்லது. வீட்டுக்காரங்க அம்மன் கோயிலில், சிவன் கோயிலில் போயிட்டு வாங்க. திருநீலகண்டர் ஸ்தலம் கோயில் இருந்தால் அங்கே போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நாக தேவதைகளுக்கு புற்று கோயில் சொல்கிறோம் இல்லையா, அந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் விட்டு எலுமிச்சம்பழம் போட்டு கற்பூரம் ஏற்றி அதுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அந்த புற்று கோயிலை சுற்றி வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் குறையும், நல்ல விஷயங்கள் கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கும். அது போதும் இல்லையா? கொஞ்சம் வந்தாலே போதும். நேரமாக கஷ்டமான நேரத்தில் கொஞ்சம் நல்ல பலன் கிடைச்சாலே போதும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு அமௌண்ட் எதிர்பார்க்குறீங்க, அதில் வந்து ஒரு 50% கிடைச்சா சந்தோஷம் தானே. முழுசாக கிடைக்கணும்னு ஆசைப்படாதீங்க. பாதி பாதி கிடைக்குது, அது சரி பரவாயில்ல அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும். அப்போ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறக்கும், நல்லாயிருக்கும். இது இல்லாமல் மகராசிக்காரங்க பொதுவாக பெண்களுக்கு நல்லா தான் இருக்கும். அந்த ராசியில் பிறந்தால் பெண்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆண்கள் தான் கொஞ்சம் பெண்களை சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். பஞ்சாயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பஞ்சாயத்துனா குடும்ப பிரச்சனை, ஏதாவது நம்மளை தேடி வர வீண் பிரச்சனை, வழக்கு, அக்கம் பக்கத்தில் விட்டுங்களா ஏதாவது ஒரு சண்டை ஒரு சச்சரவு வந்துடும், அது போய் வழக்கில் போய் நிற்கும். முதல்ல பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. இப்போல்லாம் பஞ்சாயத்துன்றது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா கிராமங்கள் ஊர் அவங்க ஆலமரத்தடியில் அரச மரத்தடியில் தான் பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் கிடையாது. இப்போ ஆனவன பஞ்சாயத்துனா போலீஸ் ஸ்டேஷன் தான். ஒன்று கோர்ட்டுக்கு போகணும், சின்னதாக இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன் முடிச்சுப்பாங்க. அது மீறி அதுக்கு ஒன்றும் நடக்கலைன்னா அப்போ அவங்களே சொல்லுவாங்க, யார் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்களும் சொல்லுவாங்க, எப்பா எங்களால் முடியலப்பா, நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துங்க. இது உண்மையான விஷயம், நான் இது கண்ணால் பார்த்து காதில் கேட்டது தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போயிடணுன்னே அங்கேயும் முடிச்சுங்க. இல்லை என்றால் கோர்ட்டு கேஸ் போனால், கோர்ட்டு போனால் கண்டிப்பாக இழுக்கும், வருஷக்கணக்கில் போகும். அதான் உண்மை. சீக்கிரம் முடிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க. அதனால் கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க, ஆதரவாக இருங்க, அனுசரணையாக இருங்க, உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள், உபத்திரம் பண்ணாதீங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். இந்த அர்த்தாஷ்டம குரு இருக்கிறனால கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். இருந்தாலும் பார்வை பலன் நல்லாயிருக்கு, பார்வை பலன் நல்லாயிருக்கு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். துணிச்சலாக இருந்தாலும் பண்ணுவீங்க. அதெல்லாம் செய்யுங்க. நல்லது மட்டும் பண்ணுங்கள், கெட்டது பண்ணாதீங்க. தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. மகராசிக்காரங்க எல்லாருக்குமே தான தர்மம் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பண்ணணும்னா ஆடை தானம் நல்லா கேட்டுங்க. ஆடை தானன்ற போது உங்களுக்கு வந்து இந்த தைக்காத தாடை, இப்போது தனி போர்வை இருக்கு இல்லையா, அது தைக்க மாட்டாங்க. துணி புடவை இருக்குது, அது தைக்க மாட்டாங்க. வேட்டி இருக்குது, அது தைக்க மாட்டாங்க. இது மாதிரி துணிமணியாக வாங்கி கொடுக்கணும். துணிமணியாக வாங்கி கொடுக்கணும். அவங்க போர்வை போர்த்திக்கலாம். இப்போ உள்ள குளிர்காலம் தான் இப்போ நடந்துன்னு வருது. அதனால் ஏழை ஏழை மக்களுக்கு போர்வை, கம்பளி போர்வை வாங்கி கொடுக்கலாம், கம்பளி குல்லா வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி கிழிஞ்சி போயிருக்கவங்களுக்கு ஆடை தானம் கொடுக்கலாம். இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி வாங்கும்போது காசு கொடுத்து கூட நீங்கள் வாங்கி கூட்டின்னு போய் நீங்கள் அவங்க கையால் வாங்குற மாதிரி வாங்கி கொடுங்க. அது மாதிரி செய்யலாம். இது மாதிரிலாம் இது வந்து இன்னும் விசேஷம். இது நானே பண்ணியிருக்கேன். எப்படின்னா, இப்போ ஒருத்தர் போய் இப்போ நான் ஒரு தான தர்மம் பண்ணும்போது, ஐயா உங்களால் முடிஞ்ச ஒரு சட்டை வேட்டி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டார். உடனே நான் கடைக்கு கூட்டின்னு போயிட்டு நானே காசு கொடுத்து வாங்க சொல்லிட்டேன். அவர் கையில் கொடுங்க, கடைக்காரங்களையும் அவங்க கையில் கொடுக்க சொல்லிட்டேன். அது மாதிரி தான் பண்ணணும். அது மாதிரி பண்ணிட்டாலே உடனுக்குடன் பண்ணணும். அதுதான் தான தர்மம். நான் நல்லா பார்ப்பேன், பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம். நம்மகிட்ட இருந்தால் தான், அதையும் சொல்லிடுறேன், இருந்தால் பண்ணலாம். இல்லை நான் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு போங்க, ஒரு தப்பும் கிடையாது. காசு கொடுத்து கூட எப்பா இதான் என்கிட்ட இருந்தது பார்த்துக்கோ, நான் இன்னொரு தடவை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. அதனால் கோபமாவோ அவங்ககிட்டலாம் போய் நம்மளுடைய இதெல்லாம் பண்ணக்கூடாது, வாக்குவாதம்லாம் பண்ணக்கூடாது. முடிஞ்சால் பண்ணணும், இல்லைன்னா சைலண்டாக சிரிச்சுட்டு வந்துடணும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறேன். அது இல்லாமல் மகராசிக்காரங்களுக்கு வந்து எல்லா பிரசித்தி பெற்ற குரு ஸ்தலங்களும் போயிட்டு வாங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம குரு நடக்கிறனால. அது இல்லாமல் வந்து குரு வழிபாடு வியாழக்கிழமை வச்சுங்க, மகான்கள் வழிபாடு வச்சுங்க, ஜீவசமாதி தரிசனம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் போனால் ரொம்ப நல்லது. அதெல்லாம் போயிட்டு வாங்க. அங்கே ஜீவசமாதியில் போயிட்டு ஊதுவத்தி கொளுத்தி கையில் வச்சுக்கிட்டு நல்லா தியானம் பண்ணிட்டு வாங்க. அந்த யார் அந்த ஜீவசமாதி இருக்காரோ அவர் பேரை நினச்சிட்டு மனசில் நினச்சிட்டு குறைஞ்ச ஒரு அரை மணி நேரமாக இருந்துட்டு வரணும். அதுதான் நல்லது. ஏதோ போனோமா வந்தோமோன்னு கோயிலுக்கு போயிட்டு நம்ம புத்தி போட்டுன்னு வர மாதிரிலாம் கிடையாது. ஜீவசமாதி தரிசனம் போனால் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் நல்லது நடக்கும். அது வந்து குறைஞ்சது அரை மணி நேரமாக இருக்கணும். அப்படி டைம் இருந்தால் போங்க, இல்லைன்னா போக வேணாம். அப்போ தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும்னு சொல்ல வரேன். அதனால் இப்போ இந்த மாத்திரை மருந்து இத்தனை நாளைக்கு சாப்பிட்டா தான் பலன் கொடுக்கும்னு டாக்டர் சொல்லலையா, அது மாதிரி தான் நம்ம சில பேர் சாப்பிட்றதில்ல. ஒரு வாரம் சாப்பிட சொன்னால் 2-3 நாள் சாப்பிட்டு நல்லாயிடுச்சுன்னு சொல்லிடுவோம். அப்புறம் திருப்பி அவர்கிட்ட போய் நிற்போம். அது மாதிரி தான் அந்த ஜீவசமாதி தரிசனம் போகும்போது குறைந்தது அரை மணி நேரமாக இருந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் அது பலன் கொடுக்கும். கண்டிப்பாக பலன் கொடுக்கும், இது உண்மை. அதனால் சொல்கிறேன், இதை கடைப்பிடிச்சு வாங்க. இது இல்லாமல் இந்த மகராசிக்காரங்களுக்கு வந்து ஏன்னா இப்போது சனியோடைய பாதிப்பும் விலக போகுது. இப்போது பாத சனியாக ரெண்டு உங்களை விட்டு சனியை உங்கள் ராசி விட்டு விலகிடுச்சு. இருந்தாலும் அந்த பாத சனியை வந்து கொஞ்சம் அலைச்சல் சிரிச்சலை கொடுக்கும், வம்பு வழக்குகள் வந்து சேரும். அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம். இது இல்லாமல் மகராசியில் பிறந்த குழந்தைங்களுக்கு நல்லதாக இருக்கும். அவங்க ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து எப்பவுமே ஜாதக பலன்லாம் எந்த சனி இப்போ குழந்தை பருவத்தில் சனி வந்து என்ன சொல்கிறோம், மங்கு சனின்னு சொல்கிறோம். மங்கு சனின்னு என்ன, மங்கி போகிறது. அப்போ குழந்தைங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு கொடுக்காது. நல்லா கேட்டுங்க. அதுதான் குழந்தையும் தெய்வம் கொண்டாடத்துன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஜாதக பலன்லாம் பார்க்கும்போது சில பேர் ஜாதகம் சொல்லுவாங்க, குழந்தைக்கெல்லாம் நாலு அது சரி இது சொல்லணும், அப்படிலாம் கிடையாது. குழந்தைங்களுக்கு வந்து நன்மை தான் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெய்வ கடாட்சம் உண்டு. அந்த குழந்தைங்களுக்கு வந்து வினவு தெரிகிற வரைக்கும் நற்பலன் தான் ஏற்படும். வினவு தெரிஞ்ச பிறகு தான் நல்லது நடக்கும். வினவு தெரின்றது என்ன, ஒரு ஆண் மகனுக்கு இத்தனை வயது, பெண் மகனுக்கு அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் 21 வயசு, பெண்ணுக்கு 18 வயசு சொல்கிறோம் இல்லையா. அதுக்கப்புறம் தான் அவங்க முழு மனிதனாக ஆகிறாங்க, முழு மனிதையாக ஆகிறாங்க. அது வரைக்கும் குழந்தைகள் தான். அப்போது இப்போ சொல்கிறோம் இல்லையா, இப்போது சில அந்த 20 21 வயசுக்குள்ளே இருந்தாக்கா அவங்கள வந்து சிறை தண்டனை கொடுக்க மாட்டாங்க, தப்பு பண்ணாலும். சிறார் பள்ளியில் தானே சேர்ப்பாங்க, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தான். அப்போது ஜட்ஜ்மெண்ட்டே அப்படி தான் சொல்லுது, நீதித்துறையே அவங்களுக்கு தண்டனை ஜெயில். ஏன்னா திருந்தணும், அது சின்ன அவங்களுக்கு தெரியாத தானே பண்ணியிருக்காங்க, தெரிஞ்சால் பண்ண மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த சிறார் பள்ளியில் சேர்த்து அவங்களுக்கு வந்து அது ஹாஸ்டல் மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து அவங்க புத்திமதியை கொடுப்பாங்க, திருப்பி அந்த தவறு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான். அதனால் அந்த மகராசிக்கார குழந்தைங்களாம் பிரச்சனை இல்லை, நல்லதாக இருக்கும், எல்லாமே பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணிடுவாங்க, அவங்களே அவங்கள தீர்த்துப்பாங்க, நீங்கள் அவங்கள கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு வந்தாலே போதும் இப்படின்னு சொல்லிட்டு இந்த மகராசிக்காரங்க இந்த அர்த்தாசிரமம் கூட நடக்கிறனால நான் சொன்ன இறை வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.